Fam channel V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து தீபாவளி பலகாரம் ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து ஆறாவது பலகாரம் இன்றைக்கி இப்போ செய்ய போகிறோம். அந்த ஆறாவது பலகாரத்தில் இன்றைக்கி என்ன பலகாரம் செய்கிறோன்றதை பார்க்கலாம். ரொம்ப தேங்காய் ஒரு ஒரு மூடி எடுத்து து துருவி வச்சுருக்கு தேங்காய் பால் முறுக்கு செய்கிறதுக்காக. இப்போ இந்த உளுந்து இதால் இது இரநூறு, இதால் ஒரு கிளாஸ் உளுந்து எடுத்துருக்குறேன். இந்த உளுந்தை நல்லா கை பொறுக்கு அப்படி இப்படி எடுத்து கையில் சூடு இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் போதும், அதே வாசனை வந்துடும். வெள்ளையாகவே இருக்கணும், மாறக்கூடாது கலரு. நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை இப்போ வறுத்து நம்ம இப்படி பிடிக்கி பிடிக்கிறோன்னா அப்படி கையில் சுடணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். வறுத்து நல்லா ஆறட்டுன்னு அரைச்சி எடுத்துன்னு வந்து நான் அளவை சொல்கிறேன். மாவு அரைச்சி எடுத்து வந்துட்டேன். இப்போ இந்த அளவு இந்த அளவு தான் உளுத்த மாவு. இதே அளவு நாலு டம்ளரு அரிசி மாவு. இப்போ இந்த அளவு உளுத்த மாவு எடுத்துருக்குன்னா இதே அளவில் நாலு அளவு அரிசி மாவு எடுத்துருக்குறேன். இப்போ இந்த உளுத்த மாவை போட்டுக்கலாம். இப்போ அரிசி மாவை போட்டுக்கலாம். இது நாலு டம்ளர், நாலு டம்ளர் அரிசி மாவு, ஒரு ஐம்பது கிராம் பொரிக்கடலை மாவு. இது எதுக்குன்னா ருசி கூட்டுறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா ருசிக்கும், முறுக்கு சாப்பிடும்போது நல்லா ருசிக்கும். இப்போது நம்ம பொரிக்கடலை மாவு, உளுந்து மாவு, அரிசி மாவு எல்லாம் போட்டாச்சு. இப்போது ஜீரகம், இப்போ ஓமம், ஓமம், கருப்பு எள்ளு, கருப்பு எள்ளு, பெருங்காயம், பெருங்காயம், பட்டர். இப்போ அந்த பட்டர் இதில் போட்டுக்கலாம். ஐம்பது கிராம் பட்டர். இது இல்லைன்னா எண்ணெய், சுட எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ இதில் கூட நம்ம மாவை போட்டு நல்லா ஒரு மூடி தேங்காய் பால். இப்போ இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு, ஒரு மூடி தேங்காய் பால் எடுத்துருக்குறேன். இப்போ இதை ஊற்றி பெசியும். அது பெசிஞ்ச பிறகு கரெக்டானா கரெக்டாக ஆகிட்டோம், இல்லாட்டி நம்ம பைசண்ணி ஊற்றி பெசிஞ்சிக்கலாம். இப்போது இந்த பட்டர்லாம் சேர்த்து ஒன்றா பெசிஞ்சிட்டு அப்புறமா நம்ம தேங்காய் பாலை ஊற்றி பெசிஞ்சிக்கலாம்.
இப்போ தேங்காய் பாலை ஊற்றிக்கலாம். ஒரே முதல் பால் தான், நான் ரெண்டாவது பால் எடுக்கலை, முதல் பால் தான். அந்த பால் பத்தலைன்னா பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பால் பத்தலை, நம்ம பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். தேன் குழல் எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதில் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ மாவு டைட்டாக இருக்குதா இல்லை லூஸாக இருக்குதான்னு இப்போ தான் பார்க்கணும். நம்ம கொஞ்சமாக போட்டு புழிஞ்சு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ இங்கே எண்ணெய் காஞ்சிருத்தான்னு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருது, நம்ம முறுக்கு போட்டுக்கலாம். இப்போ முறுக்கு வெந்துருதுங்க, நம்ம எடுத்துடலாம். வெள்ளையாக இருக்குது பாருங்கள் தேங்காய் பால் முறுக்கு. தேங்காய் பால் முறுக்கு ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதே மாதிரி செய்யுங்க. தீபாவளி வந்துடுது இல்லை, அந்த அரிசி வந்து கழுவி காய வச்சு அரைச்ச மாவு தான் இது. ஊற வச்சு கழுவி ஊற வச்சு அரைச்ச மாவு அது கிடையாது. வெறும் அப்படியே கழுவி காய வச்சு ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் காய வச்சு அரைச்ச அந்த மாவு தான் அரிசி மாவு. அந்த மாவில் தான் நான் எடுத்து அளவு வச்சு செய்துருக்கிறேன். இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.